கற்பனையை கவியாக்கி கருவறையில் உயிராக்கி உருவமில்லா எண்ணங்களுக்கு வடிவம் கொடுத்து பத்து திங்கள் கருவோடு சுமந்த சிசு ஒன்றை வெளியேற்ற போராடும் தாய்மையின் கனப்பொழுதுகள் இவை. பதட்டமான நொடிகள் கூட மணிகளாகிய தருணங்கள் அவை. பாதி சுவாசத்தில் முட்டி மோதிய மரணத்தின் வேதனையை அது. பயத்தைத் தவிர வேறு உணர்வென்பதே இல்லை. இடுப்பு எலும்பை அடித்து நொறுக்கி அடிவயிற்றைக் கிழித்து உதிரத்தின் வழியே உதிக்கின்ற பொழுது வருகின்ற வலியெல்லாம் அள்ளி எடுத்து மார்போடு அணைக்கும் வரைதான். தாய்மையே எப்போதும் ஓர் அற்புதமான உணர்வு. அதன் தியாகம் என்றுமே விசித்திரமானது.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. பத்து மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க.